csk சின்ன பசங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா உங்களுக்கு என்னையா ஆயிட போகுது? சரி ஓகே, என்னென்னவோ ட்ரை பண்ணீங்க, சரியா போல. இப்போ சின்ன பசங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா அவங்க லைஃபாவது நல்லா இருக்கும். எப்படியும் தோக்குறதுன்னு ஆகி போயிடுச்சு. அதுக்கு அரைச்ச மாவை வச்சு அரைச்சு தோக்கிறதுக்கு பதிலாக இந்த பசங்களை வச்சாவது தோத்து போடலாம்ல. உங்களுக்கு இது புரியுதா புரியலையான்னு தான் எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. சரி, எப்படியும் அவங்க அதே பிளேயிங் லெவன் தான் ஆட போறாங்க. நம்ம ஆறுதலுக்கு நம்ம ஒரு பிளேயிங் லெவன்ல போட்டு பார்ப்போமா? ரச்சின் ரவீந்திரா, டெவான் கான்வே. ரச்சின் ரவீந்திரா இன்னும் ஃபுல் ஃப்ளோல வரல. ஆனா ஃபர்ஸ்ட் ரெண்டு கேம் ஓரளவுக்கு நல்லா ஆடி கொடுத்துருக்காப்ல. இப்போ கான்வே வேற உள்ள கொண்டு வந்திருக்கோம். டக்குன்னு உட்கார வைக்கவும் முடியாது. எப்படியும் மூணுல இருந்து நாலு மேட்ச் சான்ஸ் கொடுத்தே ஆகணும். அது இல்லாம கான்வே அண்ட் ருத்ராஜ் நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால இப்போ நான் கான்வே பக்கம் தான் போறேன். கான்வே அண்ட் ருத்ராஜ் தான் ஓப்பனிங். ருத்ராஜ் செல்லம், உனக்கு இந்தியன் டீம்ல இடம் வேணும்னா ஒன் டவுன்ல தான் வரப்போறேன்னா அட்லீஸ்ட் ஷேக் ரஷீதாவது ஓப்பனிங் அனுப்பிச்சு விடியா. Conway Ruturaj opening, number three Sheikh ரஷீதுன்னு ஆடலாம். Number four Shivam Dube. Sir sir நீங்க என்னதான் சார் பண்றீங்க? என்னதான் ஆயிப்போச்சு உங்களுக்கு? ஒரு சிக்ஸ் அடிக்கிறீங்க, ஒரு கேட்சை கொடுக்குறீங்க, இருபது இருபத்தஞ்சு ரன்னை தாண்ட மாட்டிருக்கீங்க. டீமை உங்களை தான் நம்பி இருக்குதுன்றது உங்களுக்கு தெரியுதா தெரியலையான்னு தான் எனக்கு தெரியல. கொஞ்சம் பார்த்து பொறுப்பாக ஆடி கொடுங்க sir. Number five Jamie Overton. கண்டிப்பாக நிறைய பேர் இந்த பேரை சொன்னதும் ஜாமி ஓவர்டன் நினைப்பீங்க. இப்போ நம்ம டீம்ல பெருசா மிஸ் ஆகுறது ஹிட்டர் தான். இந்த டீம்லயே ஹிட்டர் மாதிரி தெரிகிற ஒரே பயபுள்ள அவன் தான். பயபுள்ளையால ரெண்டுல இருந்து மூணு சிக்ஸ் அசால்ட்டா அடிக்க முடியும். ரொம்ப குருஷியலான சுச்சுவேஷன்ல கண்டிப்பா அது ப்ரெஷரை குறைக்கும், நம்ம வின் பண்ற சான்ஸையும் அதிகரிச்சு கொடுக்கும். அதனால என்னோட ஆப்ஷன் வந்து ஜாமி ஓவர்டன் தான். Number six and number seven Ravindra Jadeja and M S Dhoni. என்ன கேட்டா ஜடேஜாக்கு முன்னாடியே எம் எஸ் தோனி தான் வரணும். ஜடேஜாவால பழைய மாதிரி ஹிட் பண்ண முடியல. கண்டிப்பா ஜடேஜா அண்ட் தோனி கொஞ்சம் ஷார்ட்ஸ் ஆட ட்ரை பண்ணணும். ட்ரை பண்ணலன்னா நம்ம நிலைமை பயங்கர கவலைக்கிடமா தான் இருக்க போகுது. நம்பர் எயிட்ல இதுக்கு முன்னாடி ரவிச்சந்திரன் அஸ்வின் தான் வந்துட்டு இருக்காரு. ஆஷனாவை நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் தான். அவருக்கு என்னாச்சுன்னு தெரியல, சரியா பவுலிங் சரியா விழல. ஸோ அதனால பேட்ஸ்மேன் அவரை பிடிச்சி பொழந்துடுறாங்க. ஒரு சின்ன பிரேக் கொடுத்துட்டு அவர் திருப்பி கொண்டு வரலாம்னு நினைக்கிறேன். அதுக்காக ஆஷனாவை டைரக்டா ஒதுக்கிடவும் முடியாது. ஒரு வேர்ல்ட் கிளாஸ் பிளேயர்ன்றது நம்மளுக்கும் தெரியும். அதனால தான் ஒன்பது கோடி கொடுத்து அவர் எடுத்திருக்கோம். இப்போ அந்த இடத்துல நம்பர் எயிட்ல ராமகிருஷ்ணா கோஷ் வந்தா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. ரவிச்சந்திரன் அஸ்வினால ஒரு பெரிய பிக் சிக்ஸஸ் எல்லாம் பெருசா அடிக்க முடியாது. ஆனா ராமகிருஷ்ணா கோஷால அடிக்க முடியும். அதே டைம் ஃபாஸ்ட் பவுலிங் அவரால் போட முடியுன்றதால ஒரு வேல்யூ ஆட் பண்ணுவார் டீமுக்காக. ருத்ராஜும் ராமகிருஷ்ணா கோஷை பயங்கரமா ஹையா ரேட் பண்ணியிருக்காரு. ஸோ அதனால அந்த பிளேஸ்ல ராமகிருஷ்ணா கோஷ் வந்தா நல்லா இருக்கும்னு என்னோட ஒப்பீனியன். இல்ல ஸ்பின்னர் தான் வேணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த இடத்துல ஸ்ரேயாஸ் கோபாலை கூட வச்சு பிளே பண்ணலாம். அவராலையும் பேட்டிங்ல பெரிய பெரிய சிக்ஸஸ் அடிக்க முடியும். டொமஸ்டிக் மேட்சஸ்ல கர்நாடகாவுக்கு செம்மையா பேட்டிங் ஆடி இருக்காரு. ஸோ அவரும் அந்த இடத்துல ஒரு நல்ல ஆப்ஷனா இருப்பாரு. இல்ல ஒரு அவுட் அண்ட் அவுட் ஒரு பேட்ஸ்மேன் தான் வேணும்னா வானிஷ் பேடியை கூட அங்க ட்ரை பண்ணலாம். அந்த பையன் டெல்லியில நடந்த டொமஸ்டிக் சீரியஸ்ல செம்மையா பேட்டிங் ஆடி இருக்கான். ஆக்சுவலா அந்த பையனை ஒரு பினிஷர் தான். இப்போதைக்கு என்னுடைய ஆப்ஷன் ராமகிருஷ்ணா கோஷ் தான் நம்பர் எயிட்ல. சப்போஸ் அவர் ஒர்க் அவுட் ஆகலைன்னா ஸ்ரேயாஸ் கோபால் அண்ட் வானிஷ் பேடியை ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்பர் நைன் நூர் அகமது. இவர் தாயா, இவர் பார்க்கல அவரோட வேலையை கரெக்டாக செஞ்சுட்டு இருக்காப்ல. Number ten Mukesh Choudhary. So Mukesh Choudhary நல்ல பவுலர் தான் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி. ஆனால் இப்போ அவர் பயங்கரமாக அடி வாங்குறாரு. லாஸ்ட் சீசனே ஒரே ஒரு மேட்ச் கொடுத்தாங்க, பொழந்து கட்டிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவர் எந்த மேட்சுமே பெருசாக பர்ஃபார்ம் பண்ண மாதிரி தெரியல.
டொமஸ்டிக் லெவலில் ஏதோ நல்லா பண்ணாருன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். ஊரே அன்ஷுல் கம்போஜா பயங்கர ஹையா ரேட் பண்ணிட்டு இருக்கும்போது கண்டிப்பா அந்த பையனுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தே ஆகணும். செம்மையா டொமஸ்டிக் மேட்சஸ்ல விக்கெட்ஸ் எடுத்திருக்காப்ல. அதுவும் பேட்டிங்லேயும் செம்மையா ஆட முடியுமா வேற. பயங்கர எக்ஸைட்டிங்கா இருக்குது. கண்டிப்பா அந்த பையன் நமக்காக ஏதோ பண்ணுவான்னு. Number eleven Khaleel Ahmed. Ahmed brothers ரெண்டு பேரும் மட்டும்தான் அவங்க வேலையை கரெக்டாக பார்க்குறாங்க. அதுவும் கலீல் அகமது இந்த அளவுக்கு பயங்கரமாக பவுலிங் போடுவாப்லன்னு கனவுல கூட நினைச்சு பார்த்துருக்க மாட்டாங்க சிஎஸ்கே ஃபேன்ஸு. பாலு சும்மா ஜிங்கு சக்கு ஜிங்கு சக்குன்னு பறக்குது. அவன் மாட்டுன்னு அவன் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கான். சரியான பவுலிங் பர்ஃபார்மன்ஸ். டீம் தோத்துட்டே இருக்கிறதால அவரோட பவுலிங்கை பெருசாக பேசப்படல. ஆனால் செம்மையான பவுலிங் போட்டுட்டு இருக்காப்ல. நம்பர் டுவெல் மத்திஷா பத்திரானா. இந்த டீம்லயே மத்திஷா பத்திரானா தான் வேலைக்கு ஆக மாட்டான்னு இதுக்கு முன்னாடி எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்க. லாஸ்ட் ஒன் இயராக பயங்கர டவுனாக இருந்தார். இப்போ வந்து கலக்கிட்டு இருக்கான் மத்திஷா பத்திரானா. வேற லெவல் போங்க. அதனால கண்டிப்பாக இம்பாக்ட் பிளேயராக மத்திஷா பத்திரானா தான் வந்தாகணும். அதுவும் டெத் ஓவரில் வேற மாதிரி பவுலிங் மத்திஷா. இது இல்லாமல் ஆண்ட்ரே சித்தார்த் வேற இருக்காரு. ஷேக் ரஷீத் ஒர்க் அவுட் ஆகலன்னா அவரை கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். யாருக்காவது சின்ன பசங்களை கொடுத்து ஒரு க்ரூம் பண்ணி கொண்டு வாங்கய்யா. இப்படியே அரைச்சமாவே அரைச்சா போர் அடிக்குது எங்களுக்கும். தோத்து போறது மேட்டரே இல்லை, தோத்துனே கூட இருங்க. ஆனா புதுசு புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணி தோத்துப்பாங்க. செம்ம காண்டாவது மேட்ச் பார்க்கும்போது. சரி, நீங்க உங்களோட லெவன் என்னவா இருந்தா நல்லா இருக்கும் சிஎஸ்கேக்கு அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கடா எப்பா.